அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. டேஸ் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் என்பது தமிழ்தாய் வாழ்த்தின் ஒரு வரி. தெக்கணமும் அதிர்ச்சிறந்த, தெக்கணமும் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த. 1. மேலிருந்து கீழ். டேஸ் தப்பினால் மரணம். கரணம் தப்பினால் மரணம். கரணம் கரணம் தப்பினால் மரணம். 5. இடமிருந்து வலம். நவரத்தினங்களில் ஒன்று வைரம். வை ர இருக்கு இம் வைரம். 9. இடமிருந்து வலம். என்னடா டேஷ் மாதிரி தூங்கிக் கொண்டே இருக்கிறாயே, எழுந்திரு. என்னடா கும்பகர்ணன் மாதிரி. கும்ப கு இம்ப கும்பகர்ணன். அப்போ 3. மேலிருந்து கீழ். திருமணத்தின் போது மணமக்கள் கைகளில் கட்டப்படும் மஞ்சள் தடவிய கயிறு கங்கணம். க இங் கணம். 7. மேலிருந்து கீழ். வருத்தம் சோகம். சோ காயிற்கு இம் சோகம். 4. மேலிருந்து கீழ். சிப்பியின் வயிற்றில் கிடைப்பது, சிப்பியின் வயிற்றில் கிடைப்பது முத்து. இத்து முத்து. 8. இடமிருந்து வலம். தட்டான் வேறு பெயர். தட்டானுக்கு வேறு பெயர் தும்பி. து இம்பி தும்பி. 6. மேலிருந்து கீழ். வேள்பாரியின் நெருக்கமான நண்பரான புலவர் கபிலர். கபிலர் கபிலர். 10. இடமிருந்து வலம். அக்பரின் தாத்தா பாபர். பாப இரு இருக்கு பாபர். 11. மேலிருந்து கீழ். இடம் கணவன் ஆகிய இரண்டையும் குறிக்கும் சொல் பதி. ப இருக்கு தீதான் போடணும். 9. மேலிருந்து கீழ். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. காதில் அணியும் ஒரு நகையை நினைவுபடுத்தும். குண்டலகேசி. கு குண்டலகேசி. 12. மேலிருந்து கீழ். நாயின் சிறப்பு குணம். நாய் எல்லாருக்கிட்டையும் பிரியமாக இருக்கும். விசுவாசம். விசுவாசம். 19. இடமிருந்து வலம். குடராசி. குடராசி கும்பம். குயும் பயும் கும்பம். 15. இடமிருந்து வலம். இவரை கொன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டு தியாகராஜ பாகவதர், NS Krishnan ஆகியோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். லட்சுமிகாந்தன். லட்சுமிகாந்தன். 14. மேலிருந்து கீழ். மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றும் வேதா, ஆவதி ஆகிய இரு ஆறுகள் ஒன்றிணையும் போது இந்த பெயரில் அழைக்கப்படுகிறது. வேதாவதி. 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 17. இடமிருந்து வலம். சிமிலி தொடக்கத்தில் ஜெயலலிதாவிடம் தொலைக்காட்சி நேர்காணல் நடத்திய ஹிந்தி நடிகை சிமி. 16. மேலிருந்து கீழ். நெல்லின் மீது உள்ள கடினமான உறை உமி. பூ பொண்ணு மீ இருக்கு. 17. மேலிருந்து கீழ். நடிகர் சிலம்பரசன் சுருக்கமாக சிம்பு. சி இம்பு சிம்பு. 20. இடமிருந்து வலம். அமைதிக்கு எடுத்துக்காட்டான பறவை புறா. பூ இருக்கு, ராதான் போடணும் புறா. 13. மேலிருந்து கீழ். சுத்தம். சுகாதாரம். சு கா தாரயும் சுகாதாரம். 18. இடமிருந்து வலம். பிரபல சினிமா ஸ்டண்ட் மாஸ்டராக விளங்கியவர் ஜூடோ டேஷ். ஜூடோ ரத்தினம். ர இத்தி நயம் ரத்தினம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இது எழுதி முடிச்சிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.